ரீசன் என்னென்னா, அவங்க நம்ம இந்தியன் டேஸ்ட்டுக்கு சமைக்க மாட்டாங்க. ஃபுட்டை ஃபாரினர்ஸ் சாப்பிட்ற வகையில் அவங்க டேஸ்ட்டுக்கு சமைப்பாங்க. எப்படி நம்ம ஆர்டர் பண்ணது பாகிஸ்தானி ஃபுட். ஏ ஸ்டோன் தம்பிக்கு பர்த்டே விஷஸ் பண்ணாங்க.
Happy birthday. Say thank you.
Birthday party வந்தால் எப்பவும் ஜாலி தான். என் இனிய தமிழினியின் அன்பு வணக்கங்கள். எப்படி டிக்கிலோனா டான்ஸு? என் பையன் பர்த்டே செலிப்ரேஷனை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பர்த்டே பார்ட்டி டான்ஸ்னால் சும்மாவா? போன வீடியோவில் நம்ம கேக் சாப்பிட்டு ரிவ்யூ போட்டோமே, அதே கடையில் தான் இப்போ நம்ம கேக் வாங்கிட்டு போகிறோம். ஓட்டப்பல்ல க்ளோஸில் காமிப்பான், கொஞ்சம் பயந்துராதீங்க. தலைவர் பர்த்டே வைப்பில் இருக்காரு, என்ஜாய் பண்ணட்டும். நைட்டு கேக் கட்டிங்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே நம்ம லக்ஸூரியஸ் ரெஸ்டாரண்ட்டில் செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதுக்காக எல்லாரும் ரெடி ஆகிட்டு நம்ம வீட்டில் இருந்து லிஃப்டில் இறங்கி நேராக ரெஸ்டாரண்ட்கே வந்துட்டோம். ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்க்காம நேராக சாப்பாட்டில் இறங்கிடலாம். இன்னைக்கு நம்ம இத்தாலியன் அண்ட் பாகிஸ்தானி ஃபுட் நம்ம சாப்பிட்லாம். இத்தாலியன் பீஸா பார்க்க கொஞ்சம் வெரைட்டி மாதிரி இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. பீஸாவில் போட்டிருந்த எல்லா தழைய எல்லா டிஷ்லேயும் போட்டிருந்தாங்க. என்ன வாசலில் வளர்ந்துட்டு இருந்த புல்லெல்லாம் கொண்டு வந்து சாப்பாட்டில் போட்டுட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது ஒரு லெட்யூஸ். லெட்யூஸ்னா என்ன தெரியுமா? இந்த பர்கர்லாம் போடுவாங்களே ஒரு இலை, அந்த மாதிரி இது ஒரு டைப் ஆஃப் லெட்யூஸாக. சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சா, சாப்பிட்ட உடனே கேட்டாலுமே எனக்கு தெரியாது என்னென்ன சாப்பிட்டோன்னு. பார்த்தா பாஸ்தா மாதிரி இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. நடுவில் இது மட்டனில் ஏதோ குச்சியில் வச்சு செஞ்சு கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டோம். உங்களுக்கு வேணும்னா இதை பார்த்துட்டு போய் கேளுங்க, அதுவும் நல்ல டேஸ்ட்டாகவே இருந்தது. எனக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் ஃபுட்டெல்லாம் அவ்வளோ பிடிக்காதுங்க. புரியுது புரியுது உங்கள் மைண்ட் வாய்ஸு, நீனா அவ்வளோ பெரிய லார்டான்னு கேட்குறீங்க. நான் லார்ட்லாம் இல்லைங்க, 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டா பணம் செலவாயிடும்ல, அதுக்காக ரொம்பவே பயப்படுவேன். ரீசன் என்னென்னா, அவங்க நம்ம இந்தியன் டேஸ்ட்டுக்கு சமைக்க மாட்டாங்க. நாமெல்லாம் காரஞ்சாரமாக சாப்பிடுவோம். ஆனால் ஃபாரினர்ஸ் வந்து இந்தியன் ஃபுட்டு சாப்பிட விரும்பினாங்கன்னா அவங்களுக்கு காரமாக சாப்பிட பிடிக்காது. அதனால் அவங்க டேஸ்ட்டுக்கு சமைப்பாங்க. நம்ம ஃபுட்டை ஃபாரினர்ஸ் சாப்பிட்ற வகையில் அவங்க டேஸ்ட்டுக்கு சமைப்பாங்க. எப்படி தமிழ்நாட்டுக்கு செட்டிநாடு பீஸா வந்துச்சோ அந்த மாதிரி. அதனால் நம்ம ஊர் ஃபுட்டை ஆர்டர் பண்ணாமல் வெளிநாட்டு ஃபுட்டுங்களாம் பார்த்து பார்த்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். வெளிநாட்டு உணவுகளை இங்கே சுவைக்கலான்ட்டு. bangalore லேயே இது நல்ல ரேட்டிங் உள்ள ரெஸ்டாரண்ட்டு, நல்ல சர்வீஸும் பண்ணாங்க. ஃபுட்டோட டேஸ்ட்டும் அல்டிமேட்டாகவே இருந்தது. அவங்க மெனு கார்டெலாம் எதுவும் கொடுக்கல. இங்கே இருக்க QR code scan பண்ணி அதில் மெனு வந்தது. அதிலிருந்தே ஆர்டர் பண்ணிடணும் ஆன்லைன்லேயே. அடுத்து நம்ம ஆர்டர் பண்ணது பாகிஸ்தானி ஃபுட். ஏ பிரியாணியா? பிரியாணி என்ன தமிழ்நாட்டு ஃபுட்டா? பாகிஸ்தானி ஃபுட்டு தாங்க. எனக்கு தமிழ்நாட்டு ஸ்டைல் பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். ஹைதராபாத்தி பிரியாணியும் மலபார் பிரியாணியும் பிடிக்காது. என்னமோங்க, அந்த பிரியாணி சாப்பிட்டா ஃபீவர் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும் என்னோட வாய். டேஸ்டெல்லாம் குறை சொல்ல முடியாது, it's good. அடுத்ததாக என் பையனோட கேக் கட்டிங். இந்த கேக் எங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக கிடச்சிது. என் பையனுக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கேக்கை காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்டு அவனுக்கு பர்த்டே சாங்கும் பாடினாங்க. அதுக்காக ரெஸ்டாரண்ட்டுக்கும் அவங்க எம்ப்ளாயீஸ்க்கும் நன்றி. நான் பேசுகிற லாங்குவேஜ் அவங்களுக்கு புரியுமான்னு தெரியல, ஏன்னா செலிப்ரேஷன் நடந்தது bangalore இல்.
Thank you. Thank you, thank you everyone. Thank you.
Handshake கொடு, thank you சொல்லு. Thank you. ஓ, இதே ஃபேன்ஸ் உண்டாக்கிட்ட. டெய்லி வந்து சாப்பிடுங்க பாத்தியா?
என்ன சொன்னால் கேட்டிங்களா? கேக்லாம் கொடுத்து செலிப்ரேட் பண்ண உடனே டெய்லி இங்கே வந்து சாப்பிட்லாமான்னு கேட்குறாரு. கேக் ஃபுல்லாக சாக்லேட் கேக்கு, நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. ஒரு சின்ன கேக் தான், இதில் சைட்லலாம் ரிப்பன் மாதிரி கொடுத்து நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அதையும் நாம் சாப்பிட்லாம்.
ஓவரா வேற கட் பண்ணுவாங்க.
ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட வந்த கெஸ்ட்டும் தம்பிக்கு பர்த்டே விஷஸ் பண்ணாங்க.
Give me chocolate. Chocolate கொடு. சூப்பர்.
வாங்க அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே போகலாம். ஹே ப்ரோஸ், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த காட்டுறேன், கமான். எப்படி கண் கவரும் வகையில் juice bottle.
Hello sir, whose birthday is today? Happy birthday.
Say thank you.
வந்ததுலேருந்தே full வீடியோவும் நான் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த வீடியோவை மட்டும் என் ஹஸ்பண்ட் வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்டு இருந்தார். இதை மட்டும் கருத்தை எடுத்துட்டு கேமராவை என்கிட்டே கொடுத்துட்டாரு. என்ன ஒரு புத்திசாலித்தனம். கடைசியாக எந்த ரெஸ்டாரண்ட்டுன்னு ரிவீல் பண்ண வேண்டிய டைம் வந்தாச்சு. It's roxie. இங்கே பார்ட்டிலாம் நடக்கும் போல இருக்குது, சாட்டர்டே பார்ட்டி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மஸ்ட் ட்ரை ரெஸ்டாரண்ட் கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுங்கள்.
ரெஸ்டாரண்ட்க்கு அவுட் சைட்லேயே சின்னதாக ஒரு கேக் ஷாப், குட்டி குட்டி க்யூட் கேக்ஸ்லாம் இருந்தது. வீடியோவை முழுசாக பார்த்த அன்பர்களுக்கு நன்றி.